33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் சேற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் எங்களை புறக்கணித்தல் உன் கருணை தத்துவத்துக்கு அழகல்ல என்று கூறி நப்பின்னை பிராட்டியை சரண் புகுந்த ஆய்ச்சியர்கள் இந்த பாசுரத்தில் தங்கள் நோன்பு கைகூட விசிறியும் கண்ணாடியும் கூடவே கண்ணனையும் தந்தருள வேண்டும் என்று நப்பின்னையிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். 33 கோடி தேவர்களுக்கும் துன்பம் வரும்போது அந்த துன்பம் வரும் முன்னரையே எழுந்தருளி அவர்களின் நடுக்கத்தை நீக்கி அருளவல்ல மிடுக்கினை உடைய கண்ணபிரானே, பகைவர்களுக்கு பயமாகிய காய்ச்சலை கொடுக்க வல்ல தூய்மையும் வலிமையும் உள்ள குணம் கொண்டவனே, பகைவர்கள் மண்ணை கவ்வும்படியான வலிமையுடைய கண்ணபிரானே, பொற்கலசம் போன்ற விரகதாபம் பொறுக்க மாட்டாத மென்மையான முலைகளையும் சிவந்த வாயையும் நுண்ணிய சிற்றிடையையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, ஸ்ரீ மகாலட்சுமியே, நீ படுக்கையில் இருந்து எழுந்து எங்களுக்கு அருள் செய்வாய். துயில் எழுந்து எங்கள் நோன்புக்கு உபகரணமாக உள்ள ஆலவட்டமான விசிறியையும் கண்ணாடியையும் உன் வல்லபனான கண்ணபிரானையும் எங்களுக்கு தந்து பிரிவித்துயரால் மெலிந்துள்ள எங்களை இந்த கணத்திலேயே நீராட்டச் செய் என்று கண்ணனுடன் உள்ளம் கலக்க பிராட்டியின் அருளை வேண்டி நிற்கிறார்கள் ஆய்ச்சியர்கள். இங்கே உக்கமும் தட்டொலியும் என்று விசிறியையும் கண்ணாடியையும் வேண்டியது கண்ணனை பெற வேண்டியவர்களுக்கு இது ஒரு குறியீடு. மேலும் இப்போதே எம்மை நீராட்டு என்று கூறியது இந்த கணம் தப்பினால் பின்னர் ஊரார் இசைய மாட்டார்கள் என்றும் நாங்களும் பிரிந்து உயிர் வாழ்ந்திருக்க மாட்டோம், விரகம் எங்களை உடலை தின்றுவிடும் என்றும் உணர்த்துவதாம்.
திருவெம்பாவை பாடல் 20. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். எங்கும் நிறைந்த எம் ஈசனே, அனைத்துக்கும் ஆதியான நின் பாத மலர்களை போற்றுகிறோம். அனைத்துக்கும் முடிவாகி உள்ள நின் மெல்லிய திருவடிகளை போற்றுகிறோம். சகல உயிர்களையும் தோற்றுவிக்கும் நின் பொற்பாதங்களை போற்றுகின்றோம். சகல உயிர்களுக்கும் மகிழ்ச்சியான வாழ்வு தரும் நின் மலர் அடிகளை போற்றுகின்றோம். அதேபோல் இறுதியில் உயிர்களை உன்னுள் இணைத்து கொள்ளும் இணையற்ற நின் திருவடிகளை போற்றுகின்றோம். அயனும் மாலும் காண முடியாத நின் தாமரை பாதங்களை போற்றுகின்றோம். பிறப்பற்ற நிலையை தரும் பொன்மலர்கள் போன்ற நின் திருவடிகளை போற்றுகின்றோம். போற்றுதலிலேயே பல்வேறு இன்பங்களைக் காணும் உங்கள் அடியார்களாகிய நாங்கள் உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம். எனவே நீயும் விரைந்து எழுந்து வா தோழி. எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியது இணையற்ற இன்பத்தை அளிக்கக்கூடியதுமான ஈசனின் திருவடிகளைத் தவிர வேறு ஏதுமே போற்றுவதற்கு உரிய பெருமை கொண்டது இல்லை என்பது இந்த பாடலின் கருத்து. பிறவா இன்பப் பெருநிலையை அளிக்கக்கூடிய ஒரே இடம் ஈசனின் திருவடி மட்டுமே. இதை செல்வத்தாலோ கல்வியாலோ அடைய முடியாது என்பதன் உருவகமே நான்முகனும் திருமாலும் ஈசனின் அடிமுடியை தேடிய புராண கதை. படைக்கும் நான்முகனோ காக்கும் திருமாலோ கூட அளிக்க முடியாத முக்தியை அளிப்பவர் அந்த சதாசிவம் மட்டுமே. எனவே வழிபாட்டுக்கு ஏற்ற இந்த மார்கழி அதிகாலையில் சிவபெருமானை மட்டுமே எண்ணி மனம் மகிழ்ந்து நீராடி வழிபட வேண்டும் என்று இந்த பாடல் குறிக்கிறது. 20 பாடல்களால் பாவையை எழுப்பி ஈசனை பணிய பாடிய மாணிக்க வாசகர் தனது ஒவ்வொரு பாடலிலும் ஈசனின் கருணையை எண்ணி எண்ணி வியக்கின்றார். நினைக்கும் தோறும் இன்பத்தை அளிக்கும் ஈசனின் திருவடிகளை பணிந்து சரணாகதி அடைபவர்கள் எதற்குமே அஞ்ச வேண்டியதில்லை. உண்மையில் அஷ்டதிக் பாலகர்களும் நவ கோள்களும் தான் ஈசனின் பக்தர்களைக் கண்டு பணிவார்கள். இதைத்தான் ஆளுடைய அரசாம் நம் திருநாவுக்கரசர் வாழ்க்கை நமக்கு எடுத்து சொல்கிறது.
மருள் நீக்கியவராக பிறந்து காலச்சூழலால் தருமசேனராக மாறி புறசமயம் புகுந்தவர். ஈசனின் திருவருளால் நாவுக்கரசாக மீண்டார். அது முதல் சைவத்தின் காவலராக திருமுறை சிங்கமாக தென்னாடு எங்கும் உலவி சைவத்தை வளர்த்தெடுத்தார். சைவம் மீண்ட நாவுக்கரசரை பல்லவ மன்னன் மகேந்திர பல்லவன் எத்தனையோ விதங்களில் துன்புறுத்தினான். என்னை கொல்ல கூட முடியும், ஆனால் மாற்றவே முடியாது என்று சைவத்தில் உறுதியாக நின்றவர் நாவுக்கரசர். கொல்ல வந்த யானை பணிந்தது. கொதித்து சுட வேண்டிய சுண்ணாம்பு நீற்றை குளிர்ந்து நம் தாண்டக வேந்தரை இளைப்பாற்றியது. கொடுக்கப்பட்ட விஷம் அமுதமானது. கல்லை கட்டி நீரில் தள்ள கல்லும் நம் தேவார முதல்வரோடு மிதந்தது. இறுதியில் மன்னன் தோற்றான், சைவம் வென்றது. உறுதி கொண்ட வீரனாக திருநாவுக்கரசர் நாடெங்கும் திரிந்து உழவாரங்கள் செய்து மக்களை திரட்டி சைவம் வளர்த்தார். ஆளுடைய பிள்ளையாம் சம்பந்தரால் அப்பரே என்று மரியாதையோடு விளிக்கப்பட்டார். அப்பரின் உறுதியான பக்திக்கு மயங்கிய சிவம் பலமுறை அவருக்காக இறங்கி வந்து காட்சி தந்தது. குவிந்து கிடந்த பொன்னும் மணியும் ஓடு என கருதி ஒதுக்கி தள்ளிய உத்தமர் நம் நாவுக்கரசர். அரசம்பையர் ஆட அதை கண்டுகொள்ளாமல் கடமை செய்தவர் நம் அப்பர் பெருமான். இத்தனை பெருமைகளுக்கும் காரணம் அப்பர் பெருமான் ஈசனின் திருவடிகளை மட்டுமே சதம் என்று எண்ணி வாழ்ந்ததால் தான் எனலாம். படிக்காசு பெற்றது, உயிர் இழந்த அப்பூதி அடிகளின் பிள்ளையை மீட்டுக் கொடுத்தது, கைலையில் மூழ்கி திருவையாறில் எழுந்தது, சிவலோக காட்சி கண்டது, திருக்கதவகம் திறக்கப் பாடியது, பித்தை தெளிய வைத்தது என இவர் செய்த எத்தனையோ அற்புதங்களுக்கு காரணம் இவர் தொடர்ந்து ஜெபித்த நமச்சிவாயா மந்திரமே என்று தனது பாடல்களில் தெரிவிக்கின்றார். எனவே சிந்தையில் சிவத்தை வைத்து வாழ்வோருக்கு எந்த சிக்கலும் வருவதில்லை. அவர் வாக்கு மந்திரமாகும், அவர் வாழ்வே தவமாகும் என்பதே நாவுக்கரசரின் வாழ்க்கை சொல்லும் பாடம். எனவே உறக்கம் என்ற சிற்றின்பத்தில் சிக்கிக்கொள்ளாமல் சீக்கிரமே விழித்து ஈசனை பணிந்து போற்றிட விரைந்து வா தோழி என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார் மாணிக்க வாசகர். எல்லையில்லாத இன்பம் அருளும் அந்த தாமரை பாதங்களை பற்றி கொண்டவர்களுக்கு எங்கும் பேரின்பமே.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.